ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஒன் பாட் ரைஸ் தான், கீரை சாதம். கீரை சாதத்துக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாமா? நான் இன்றைக்கி அரைக்கீரை தான் எடுத்திருக்கேன். அரைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி தண்ணி வடிய விட்டு நறுக்கி வச்சுருக்கேன். ரைஸ் வந்து இந்த டம்ளருக்கு முக்கால் டம்ளர் வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். கால் டம்ளர் வந்து துவரம் பருப்பு. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். ரெண்டு சின்ன தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சள்தூள் அரை டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன். நான் அடுப்பில் ப்ரெஷர் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒன் பாட் ரைஸு. கடற்கடன்னு எல்லாத்தையும் உள்ளே போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாங்க. டக்குன்னு செஞ்சிடலாம், பார்ப்போம். இந்த அரிசியும் பருப்பை நல்லா கழுவிட்டு வந்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இந்த கீரையை சேர்த்துடலாம். வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். இது கூட இந்த பச்சை மிளகாவையும் சேர்த்துடலாம். தக்காளி கட் பண்ணதையும் சேர்த்துடலாம். பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு மிளகாய் தூள், மஞ்சப்பொடி, தனி மிளகாய் தூள். குழம்பு மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், இது ரெண்டும் அரை அரை டீஸ்பூன். இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இப்போ நான் இந்த டம்ளருக்கு தான் முக்கால் டம்ளர் ரைஸும் கால் டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருந்தேன். நீங்கள் அதுக்கு பதிலாக பாதி டம்ளர் ரைஸும் பாதி துவரம் பருப்பும் எடுத்துக்கலாம். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். நான் இப்போ இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் ஆயிடுச்சு, பருப்பும் அரிசியும் சேர்த்து. இதுக்கு நான் 3 டம்ளர் தண்ணி விடுறேன். நான் அடுப்பை இன்னும் ஆன் பண்ணவே இல்லை. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நான் அடுப்பை இன்னும் ஆன் பண்ணவே இல்லை. கலந்து விட்டுட்டு நம்ம இதை மூடிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து அடுப்பை ஆன் பண்ணி விட்டுறேன். 3 விசில் விட்டு நம்ம எடுத்துடலாம். ப்ரெஷர் இறங்கிடுச்சு. நம்ம இப்போ இதை திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், நம்மளுடைய கீரை சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை கொஞ்சம் குழையணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் மசிச்சு விட்றலாம். இந்த சூடாக இருக்கும் போதேவும். இது அப்படியே தளர்வாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியேவும் வச்சுக்கலாம். நீங்கள் எந்த கீரைனாலும் இதை யூஸ் பண்ணலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம் நம்ம. செம்மையாக இருக்குது பாருங்கள். அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் தான் விடுறேன். ஒரு 2 ஸ்பூன் விட்டுருக்கிறேன். நீங்கள் அந்த சாதத்தோட ஒரு நெய் கூட 1 ஸ்பூன் விட்டுக்கலாம். நெய் பிடிக்காதவங்க நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, இந்த கடலை பருப்பையும் சேர்த்துட்றேன். அது வதங்குற நேரத்தில் பூண்டு ஒரு 4 பூண்டு தட்டி வச்சுருக்கேன். 4 பல். இந்த கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய். நல்ல வாசனையாக இருக்கு பாருங்க. இதை அந்த சாதத்தில் கொட்டி கிளறிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேங்க. நல்லா எல்லாமே வெந்து வந்துருச்சு பாருங்க. இந்த தாளிப்பு இதில் சேர்த்துடலாம். பாருங்க, மணக்க மணக்க நம்மளுடைய கீரை சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இன்னும் குழைவாக வேணும்னா நீங்கள் கூட இன்னும் 2 விசில் விட்டுக்கலாம். நீங்கள் சூப்பராக இருக்குது பாருங்க. பேச்சுலர் கூட இந்த ஈஸியாக செஞ்சிடலாம். கீரை மட்டும் எல்லோரும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு வைங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். சென்னை மாதிரி இடங்கள்ல அது கூட க்ளீன் பண்ணி வச்சிடுறாங்க. சூப்பராக செஞ்சிடலாம். நம்மளுடைய சாதம் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தொட்டுக்கிறதுக்கு ஒரு அப்பளமோ இல்லை சிப்ஸோ இல்லை ஒரு காயை கூட பொரிச்சு வைக்கலாம், இல்லை ஆம்லேட் போட்டு கூட சாப்பிட்லாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் பிடிக்கும். பேச்சுலருக்கு ஏற்ற ஒரு ரெசிபி. டக்குன்னு காலையில் எந்திரிக்க லேட் ஆயிடுச்சுன்னு வைங்க, இந்த கடை கடைன்னு நம்ம செஞ்சிடலாம். கீரையை மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம்னா டக்குன்னு செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். பை, thank you. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.